கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா 2:1. அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. Luke chapter 2 verse 1. In those days Caesar Augustus issued a decree that a census should be taken of the entire Roman world என்று வாசிக்கிறோம். ரோம அரசாட்சிக்குட்பட்ட உலகம் அனைத்திலும் இருந்த நாடுகளிலே முதல் முதல் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்கின்ற கட்டளையை அகஸ்துராயன் கட்டளையிட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஒரு சரித்திர வரலாற்றை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் பிறப்பு என்பதற்கு லூக்கா சுவிசேஷகன் பதிவிடுகிற இந்த வார்த்தையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறுகிறபடி யோசேப்பும் மரியாளும் தாவீதின் ஊராகிய பெத்லகேமுக்கு குடிமதிப்பு எழுதப்படுவதற்காக வரவேண்டியது கட்டாயம் அவசியமாக இருந்தது. ஆகவே கிறிஸ்துவனுடைய பிறப்பு தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் வரலாற்றையும் உள்ளடக்கிய ஒரு பிறப்பாக இருந்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். அவருடைய பிறப்பு வரலாற்றை இரண்டாக பிரிக்கக்கூடிய ஒன்று. கிறிஸ்து பிறப்பதற்கு முன் என்றும் கிறிஸ்து பிறந்த பின் என்றும் கிமு கிபி என்று அது வரலாற்றை வகையறுக்கக்கூடிய ஒன்றாக மாறிப்போனது என்பதையும் நாம் இந்த வசனத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது என்பதை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு ஒரு மேன்மையானது, உலகச் சான்று அதற்கு ஆதாரமாக விளக்குகிறது என்பதை நாம் அறிந்து தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.